இன்றைக்கான வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள். தற்போது உள்ள இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் டு ஏழாயிரம் அறியப்பட்ட மொழிகள் இருக்குது. இத்தனை மொழிகள் எப்படி பிறந்துச்சு? இத்தனை மொழிகள் எப்படி வந்துச்சு? பைபிள் என்ன சொல்லுது பாப்போமா? ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்தில் பூ முதல் வசனம், பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. அப்படியே ஆறாவது ஏழாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள். ஸோ கடவுள் தான் இந்த லாங்குவேஜை, அதாவது மொழிகளை சிதறடித்தார். இதனால தான் இத்தனை மொழிகள் பிறந்தது. அது எந்த இடத்துல நடந்தது அப்படின்ற இடம் முதற்கொண்டு இப்போ இந்த பூமியில் இருக்குது. அந்த இடத்தோட பேர் சீனார். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈராக்கில் உள்ள மெசபடோமியாவில் இந்த ஊர் இருக்குது. ஊரோ நகரமோ என்ன இதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த இடத்தோட பேர், இந்த மொழிகள் வந்து பிரிஞ்ச இடம் அப்படின்றது சீனார், ஈராக், மெசபடோமியாவில் இருக்குது. ஸோ பைபிளில் இல்லாதது அப்படின்னு ஒன்றுமே இல்லை, ஆதாரத்தோடு இருக்குது. இது வரைக்கும் எவ்வளோ புக்கு நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க. அப்படியே பைபிளையும் எடுத்து எடுத்து படித்து பாருங்கள். படிக்க படிக்க பல ஆச்சரியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. அப்படியே ஆண்டவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் தெரிஞ்சுக்கிடுவீங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ இவ்வளவு தான். சீக்கிரமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, பைபிளை பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க. பைபிளில் உலக தொடக்கம் முதல் உலக முடிவு வரைக்கும் இருக்குது. ஓகே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமையும் கனமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். பாய்.